இஸ்ரேல் இந்த ஹமாஸ் போராளிகள் மீது யுத்தத்தை தொடங்கி, அதாவது தரைவழியான ஒரு நேரடி யுத்தத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் நெருங்குகின்றது. குறிப்பாக இரண்டு மூன்று நாட்களே அதற்கு இருக்கக்கூடிய சூழலிலே இஸ்ரேலினுடைய படைகள் வந்து இன்னொரு போர் முனையை திறந்திருக்கின்றன. அதாவது நேரடியாக ஒரு தரைவழி போர் முனையை திறந்திருக்கின்றார்கள். அந்த போர் முனை திறப்பு அனைவராலுமே எதிர்வு கூறப்பட்ட அல்லது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம்தான். அதுதான் லெபனான் மீதான தரைவழி யுத்தம். ஆம், லெபனான் மீதான தரைவழி யுத்தம் என்பது சற்று முன்னர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. லெபனானிற்குள்ளே இஸ்ரேலிய படைகள் உள்நுழைந்திருக்கின்றன. அங்கே தாக்குதல்கள் தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய போர் பதட்டத்திலே அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு பலருடைய மனங்களிலே நிறைந்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே தற்போதைய நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது, அடுத்த கட்டம் அங்கே எவ்வாறான நிலைமைகள் ஏற்பட போகின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலே ஹமாஸ் போராளிகள், குறிப்பாக பலஸ்தீனத்தை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் மீதான யுத்தத்தை வந்து இஸ்ரேலுடைய அரசாங்கம் ஆரம்பித்தது. அதாவது நேரடியான ஒரு தரைவழி யுத்தத்தை ஆரம்பித்தது. இந்த யுத்தம் என்பது ஆயிரக்கணக்கான மக்களை பலியெடுத்ததோடு லட்சக்கணக்கான மக்களுடைய இருப்பிடங்களை அழித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கிட்டத்தட்ட பலஸ்தீன மக்களை, குறிப்பாக காசா மக்களை நிர்கதியான நிலைமைக்குள் தள்ளி இருக்கின்றது. இந்த நிலைமையிலே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் இன்னொரு யுத்த முனையை திறந்திருக்கின்றார்கள். அந்த யுத்த முனை திறக்கப்பட போகின்றது என்ற விடயம் எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழலிலே வந்து இன்றைய தினம் அது திறக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் லெபனான் மீதான தரைவழி யுத்தம். நேற்றைய தினமே நாங்கள் ஒரு பதிவிலே பார்த்திருந்தோம். லெபனானுடைய எல்லையிலே கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டுள்ளதோடு இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்த இராணுவ வளங்களும் லெபனானுடைய எல்லையை நோக்கி நகர்த்தப்பட்டிருப்பதாக நாங்கள் நேற்றைய பதிவிலே பார்த்திருந்தோம். இந்த நிலைமையிலே மிக மிக தீவிரமாக எதிர்பார்க்கப்பட்ட லெபனான் மீதான தரைவழி யுத்தம், குறிப்பாக ஹிஸ்புல்லா போராளிகளை இலக்கு வைத்த தரைவழி யுத்தம் என்பது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட லெபனானுடைய எல்லைக்குள்ளே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்குள் இந்த இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் நுழைந்து அங்கே தீவிரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே லெபனானுடைய படைகளும் ஹிஸ்புல்லா போராளிகளும் இணைந்து இந்த இஸ்ரேலினுடைய இராணுவத்தை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இந்த ஹிஸ்புல்லா போராளிகளுடைய இருப்பை முற்றாக அழிப்போம் என்ற கோஷத்தோடு இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள்ளே நுழைந்திருக்கின்றன.
கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலிலே வந்து ஹிஸ்புல்லா போராளிகளுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா வந்து கொல்லப்பட்டார். இந்த கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்தும் அடங்காத இஸ்ரேல் தற்போது லெபனான் மீதான ஒரு தரைவழி யுத்தத்தை அல்லது தரைவழி யுத்த முனையை திறந்து விட்டிருக்கின்றது. இந்த யுத்தம் என்பது வெறுமனே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான அல்லது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான யுத்தமாக இருக்கப் போவதில்லை என்ற விடயத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். குறிப்பாக இஸ்ரேலினுடைய கூட்டாளிகளும் இந்த லெபனானுடைய அல்லது ஹிஸ்புல்லாவுடைய கூட்டாளிகளும் நிச்சயமாக இந்த போரிலே சந்திக்க போகின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். அதாவது இந்த யுத்தம் என்பது நேச நாடுகளுடைய கூட்டு யுத்தமாக மாறப்போகின்றது என்ற விடயத்தை நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே ஈரான் தன்னுடைய உயர்மட்ட கூட்டத்தை கூடி இஸ்ரேல் மீது ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தை வந்து அவர்கள் தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகின்ற நிலைமையிலே நிச்சயமாக இந்த போரில் ஈரானுடைய பங்களிப்பு என்பது இருக்க போகின்றது. அதே சமயம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய இராணுவ வல்லமையை இந்த மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தி இருக்கக்கூடிய சூழலிலே வந்து நிச்சயமாக ஒரு கூட்டு யுத்தம் என்பது வெடிக்கப் போகின்றது. இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே குறிப்பாக இஸ்ரேல் லெபனானுடைய எல்லைக்குள்ளே தொடர்ச்சியாக முன்னேறி கொண்டிருப்பதாகவும் இதனாலே லெபனானுடைய எல்லையிலே இருந்த மக்கள் பெருமளவிலே பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்த்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் மிக தீவிரமாக அங்கே இடம்பெற்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை அடுத்து வருகின்ற பதிவுகளிலே பார்ப்போம். இதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடை. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.